பாருங்கப்பா, கடையெல்லாம் திறந்துட்டேன் காலையிலே. பாருங்கள், வெளியில் வந்து எல்லாத்தையும் எடுத்து தொங்க விட்ருக்கேன் எல்லாத்தையும். வந்து பார்த்தா ஒரே தூசி. ஏன்னா ரோட்டடி ப பக்கமாக, அதனால் பயங்கரமாக ஒரு தூசியாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்ம தொடச்சி எடுத்துருவோன்னு சொல்லிட்டு எல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். டெய்லி தொடக்க தொடக்கிறது நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி எடுத்து எல்லாம் தூத்து வாரி போட்டுட்டேன். சரி ஒரு வீடியோ போட்டுருமே அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நேற்று வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து எடுத்து அப்படி அப்படியே வச்சுருக்கேன். அதை தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக காமிக்கிறேன். டெய்லி நான் வந்து போகிறது, அப்புறமா வியாபாரத்துக்கு போகிறத நான் கவர் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணி உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். எல்லாருக்கும் கொடுக்க சப்போர்ட்டாக எனக்கும் கொடுங்க. தொண்டை இன்னும் சரியாகவே ஆகலை, கரகரன்டே இருக்குது. ஏன்னா அவ்வளோ நமக்கு வந்து ஃபுல்லாமே வந்து பனி, காலையில் எந்திரிக்க முடியாத ஒரு பனி. எப்படி நம்ம எந்திரிச்சு தான் ஆகணும். வீட்டு வேலை பார்க்குறதுக்கு பொம்பளையில் எந்திரிக்க முடியாது, எந்திரிக்க கஷ்டமாக தான் இருக்குது. வேறு என்ன பண்ண வழி இல்லை, நம்ம தான் நம்ம வீட்டு வேலையை பார்த்தாகணும். அதுக்காக எந்திரிச்சிறது தான். அது என்னென்னா தொண்டை கரகரங்கு, பனி ஒத்துக்க மாட்டுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வியாபாரத்துக்கு போகிற இடத்துலையும் தண்ணி யார் வீட்லேயே வாங்கி வாங்கி குடிச்சிடுறேன். அதனால் சுத்தமாக ஒத்துக்க மாட்டேங்குது. சரி போக போக பழகிக்கிடும், வேறு என்ன பண்ணுறது. தண்ணி நம்ம சுமந்துட்டு போக முடியாதுல்ல, ஏற்கனவே லக்கேஜ் வைக்க முடியாமல் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதனால் என்ன பண்ணுறது, போகிற இடத்துல எல்லாத்துக்கும் கொஞ்சம் தண்ணி தாங்கக்கான்னு சொல்லி வாங்கி குடிச்சிக்கிறது. எல்லாம் தொண்டை இன்னும் கரகரங்கு. நானும் மாத்திரை சாப்பிட்டாச்சு, ஊசி போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சுப்பா. பின்னையும் அப்படி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. சரிப்பா வாங்க, இன்றைக்கி நான் எடுத்து காலையிலே வெளியில் மட்டும்தான் பெருக்கி வெளியே மட்டும்தான் துணியெல்லாம் எடுத்து தொங்க விட்ருக்கேன். உள்ளே நான் இன்னும் ஒன்றும் பண்ணலை. பாருங்கள் என்ன பண்ணு பண்ணு நேற்று கொண்டு வந்த துணியெல்லாம் அப்படியே இருக்குது. உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நேற்று வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து அப்படி அப்படியே எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் நைட்டிலாம் உடச்சி பார்த்தாங்க, அதை அப்படியே அள்ளிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் மடித்து எடுக்கணும். பாருங்கள், சாரிலாம் நேற்று கேட்டாங்க, கொண்டுட்டு போனேன். ஆனால் சேலை ரெண்டு தான் போச்சு. எல்லாமே பாருங்கள் அப்படி அப்படியே போட்டாச்சு. ஏன்னா நைட்டு வர லேட் ஆகிடுச்சி. எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் அவ்வளோத்தையும் மடித்து அதை அது ஜஸ்ட் செக்ஷனை பிரிக்கணும். எனக்கு அதான் இப்போ வேலை. இந்த பார்த்தீங்களா, பேக்கு கூட அப்படியே போட்டு போயாச்சு. கடையை திறந்தோடனே வீடியோ எடுக்கேன், அப்போ தானே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இனிமேல் தான் எல்லாம் மடித்து எடுக்கணும்பா. காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். இனி இந்த வேலை தான். கடையில் வந்து துணிகளை மடித்து இதெல்லாம் மடித்து வச்சுட்டேன் நைட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இப்போ மடிக்கணும். இதில் இருக்க ஐட்டங்கள் ஃபுல்லாக மடித்து எடுக்கணும்பா. ஆ.
நேற்று பாவாடை எடுத்துகிட்டு போனேன். எல்லாம் உழைச்சி பார்த்தாங்களோ அது அப்படி அப்படியே இருக்குது. நம்ம எப்போ க்ளீன், அதாவது வந்து இது சுருக்கு பார்க்கும்போது வந்து என்ன பண்ணுதான், இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம பிரித்து பார்ப்போம். அப்படி தானே நம்மளாக இருந்தாலும் அப்படி தான். ஒரு பொருளை வந்து எடுக்கிறதா இருந்தால் பிரித்து பார்த்து நமக்கு பிடிச்சாதான் எடுப்போம். அதே போல் நேற்று வந்து எட்டு பாட்டு கொண்டு போனேன். அவங்க ஏழு பாட்டு வேணும்னு சொன்னாங்க. ஏழு பாட்டையும் காமிச்சேன். இது ப்ளவுஸ் பிட்டு இருபத்தஞ்சி பீஸ் வந்துச்சு. இப்போ மொத்தம் இத்தனை பீஸ் தான் இருக்குது. இது நல்லா போகுது, எடுக்கணும். இனி எடுத்துட்டு வியாபாரத்துக்கு கொண்டு போகணும். இது வந்து கவுன் நைட்டி. கவுன் நைட்டி பிரித்து பார்த்தாங்க. பிரித்து பார்த்துட்டு வே அவங்களுக்கு தேவையுள்ள கலரை எடுத்துகிட்டு மிச்சம் இருக்குது. அதை ஃபுல்லாமே நான் மடிக்கணும். நேற்று எல்லாம் கொண்டு போனதை அப்படியே அப்படியே எடுத்து வச்சாச்சு. இது பாருங்கள், இது கவுன் நைட்டி. இதில் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து மாடல் வந்து சூப்பரான மாடல் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த பிரில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அக்கா அந்த பிரில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எல்லா நைட்டியுமே பிரித்து தான் கிடக்கு, எல்லாம் மடிக்கணும். இது சாரி, கிரேப் சாரி கேட்டாங்க, நேற்று கொண்டுட்டு போனோம். இந்த இதுவும் நைட்டி மடிக்க தான் செய்யணும். பைய காலி பண்ணியாச்சு. அப்புறமா நம்ம வந்து நைட்டி, இதெல்லாம் சாதா நைட்டி, நைட்டி உள் பாவாடை எல்லாம் ஒரு பையில் வைக்க போகிறேன். ஏன்னா பிரித்து பிரித்து செட் செட்டாக தனித்தனியாக வச்சிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். இதெல்லாம் சாதா நைட்டி, கவுன் நைட்டி தனியாக வச்சுருக்கேன். அதெல்லாம் தனியாக பிரித்து எடுத்து வைக்கணும். பாவாடை பாருங்கள், இது எல்லாமே எட்டு பாட்டு. ஒரு பாவாடை வந்து சில பேர் வந்து ரொம்ப மோசமாக கேட்குறாங்கப்பா. என்னென்னா நூறுரூவாய்க்கு இருக்காதா, எண்பது ரூபாய்க்கெலாம் பாவாடை இருக்குது, நீங்கள் என்ன இரநூறுவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரநூறுவாய்க்கு பாவாடை கூட அவங்க அப்படி தான் நான் சொல்லிட்டேன், இருபது ரூபா குறைச்சி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்பவும் அவங்க அதை இதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னென்னா நூறுரூவாய்க்கு தாங்க, எண்பது ரூபாய்க்கு தாங்க, எழுபது ரூபாய்க்கு தாங்க அப்படின்னா நம்ம எங்கே போகிறது சொல்லுங்கள். நமக்கு கிடைக்கிறதே அவ்வளோ கிடைக்காது. பாவாடை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன். இனி நைட்டியை ஃபுல்லாக எடுத்து வைக்கணும்.
சரிப்பா, இன்றைக்கி வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. காலையில் நான் வந்து கடையில் என்ன வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த அக்காவுக்கு, நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி இன்னொரு வீடியோவில் நான் டெய்லி என்ன பார்க்குறேன், ஒரு நாள் நான் வீட்டு வேலை என்ன பார்க்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் கடையில் என்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத எடுத்து போட்டிருக்கேன். தயவுசெய்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ட்ரிப் என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.